இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். 1 யோவான் 1:7. ஒரு குறும்புக்கார இளைஞன் ஒரு போதகரிடம், ரட்சிக்கப்படாதவர்கள் பாவத்தின் பாரத்தை சுமக்கிறார்கள் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். நான் ஒன்றும் பாரச் சுமையை உணரவில்லையே. பாவம் எவ்வளவு கனமானது? 10 பவுண்டுகளா அல்லது 80 பவுண்டுகளா என்று கிண்டலாக கேட்டான். அதற்கு அந்த போதகர், 400 பவுண்டு எடையை ஒரு பிணத்தின் மீது வைத்தால் அது சுமையை உணருமா என்று அந்த இளைஞனிடம் கேட்டார். அதற்கு அந்த இளைஞன், அந்த மனிதன் மரித்து போய்விட்டதால் எதுவும் உணரமாட்டான் என்று பதிலளித்தான். அந்த போதகர் அவனிடம் இவ்வாறு கூறினார், ஒருவன் ஆவிக்குரிய வாழ்வில் மரித்து போய்விட்டான் என்றால் அவன் எந்த பாவச் சுமையையும் உணரமாட்டான் அல்லது அந்த பாரத்தை பற்றி அலட்சியமாக இருப்பான் என்று விளக்கினார். ஆம், என கருமையானவர்களே, விசுவாசிகள் ஆவிக்குரிய ரீதியில் மரித்தவர்களாய் அல்ல, ஆவியானவரால் உயிர்ப்பிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் மீண்டும் பிறந்தவர்கள். மறுபடியும் பிறந்த அவர்கள் பாவத்தின் சிறிய பாரத்தையும், அதாவது கனத்தையும் உணர வேண்டும். பாவத்தின் பாரத்தை உணராத இடத்தில், பாவத்தை குறித்த துக்கம் இல்லாத இடத்தில் கிறிஸ்துவுக்குள் புதிய பிறப்பு உண்மையில் நிகழ்ந்ததா என்ற நியாயமான கேள்வியை கேட்பது அவசியம். தாவீது பாவம் செய்த போது அவன் சொன்ன வார்த்தைகளை பாருங்கள். என் அக்கிரமங்கள் என் தலைக்கு மேலாக பெருகிற்று, அவைகள் பாரச் சுமையைப் போல என்னால் தாங்கக்கூடாத பாரமாயிற்று. என் அக்கிரமத்தை நான் அறிக்கையிட்டு என் பாவத்தின் நிமித்தம் விசாரப்படுகிறேன். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன். என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன் என்று தன் பாவத்தை மறைக்காமல் தேவனிடம் அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டான். நம் பாவங்களுக்காக வருந்தி உண்மையான மனம் திரும்புதலுடன் கிறிஸ்துவிடம் வரும்போது நம் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று பரிசுத்த ஆவியானவர் உறுதியளிக்கிறார். 1 யோவான் 1:9 இவ்வாறு கூறுகிறது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு தேவன் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். ஒரு கல்லூரியில் புதிய மாணவன் ஒருவன் தனது அழுக்கு துணிகளை பழையதான ஒரு துணியில் கட்டிக்கொண்டு விடுதியின் சலவை அறைக்கு சென்றான். ஆனால் அவன் தனது ஆடைகள் மிகவும் அழுக்காக இருந்ததைக் கண்டு மிகவும் வெட்கப்பட்டான்.
அவன் அந்த மூட்டையை திறக்காமல் அதை ஒரு வாஷிங் மெஷினில் தள்ளினான். இயந்திரம் நின்றதும் அந்த குவியலை டிரையரில் போட்டு கடைசியாக இன்னும் திறக்கப்படாத மூட்டையை தன் அறைக்கு எடுத்துச் சென்றான். நிச்சயமாக ஆடைகள் ஈரமாகி பின் உலர்ந்திருந்தன. ஆனால் சுத்தமாக இல்லை என்பதை அவன் கண்டுபிடித்தான். ஆம், உங்கள் பாவங்களை மறைத்து ஒரு சிறிய மூட்டையில் வைக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையின் அனைத்து பாவ அழுக்குகளையும் ஒரு முழுமையான சுத்திகரிப்பு செய்யவே தேவன் விரும்புகிறார். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எனவே கடந்த கால பாவங்களை கர்த்தரிடம் அறிக்கையிட்டு ரட்சிப்பை பெறுவோம். தங்கள் சொந்த பாவங்களுக்காகவும் மற்றவர்களிடம் காணப்படும் பாவங்களுக்காகவும் துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் மட்டுமே ஆறுதல் பெறுவார்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, ஆண்டவரே அந்த பாவத்தின் ஆண்டவரே சுமையை உணரட்டும் ராஜா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பாவம் ஆண்டவரே அவர்களிடத்திலே காணப்படும் போது அப்பா அவைகளை மறைக்காமல் அறிக்கையிட்டு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே மன்னிப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும் என்பதை உணர்ந்த ஆண்டவரே கர்த்தருக்கு முன்பாக தங்களை ஆண்டவரே அறிக்கையிட்டு ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.